வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு பாசம் மங்கினால். இந்த கதையை எழுதியவர் ருக்மிணி பார்த்தசாரதி. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1977. இந்த சேனலில் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சிறுகதைகள் வரும். நேராக கதைக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஞானு சாதாரணமாக தனியாகத்தான் வேலைக்கு வருவாள். ஒவ்வொரு நாள் தன் மாமியார் லாலியோடு வருவதும் உண்டு. தனியே வரும்போது நிதானமாக வீட்டை பெருக்கி துடைத்து ஊர்வம்பெல்லாம் அளந்து விட்டு போகும் ஞானோ மாமியாரோடு வரும்போது அதிகமாக பேச மாட்டாள். லாலி பெருக்க பின்னாலேயே வாளி நீரை கொண்டு வந்து தரையை மெழுகுவாள். 15 நிமிடங்களில் வேலையை முடித்து கொண்டு இருவரும் சென்று விடுவார்கள். எனக்குத்தான் ஞானோவின் பேச்சை கேட்காததால் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கும். அவளுடைய பேச்சும் சிரிப்பும் வெள்ளரி பிஞ்சு போன்ற விரல்களும் சர்ப்பமாய் நெளியும் அந்த கொடி உடலும் கண்முன்னேயே வெகு நேரம் நிற்கும். ஒரு நாள் அவளிடம் வேலை வாங்கும் போது, வாசல் வராந்தாவை இன்று கழுவிவிடு பேட்டி மகளே என்று நான் சொன்னவுடன் அவள் முகமெல்லாம் மலர்ச்சி மயமாக, என்னை பேடி என்கிறீர்கள், அதனால் உங்களை இனிமேல் மம்மி தாய் என்று அழைக்கப் போகிறேன் என்றாள். அன்றிலிருந்து அவள் வேலைக்கு வரும்போதெல்லாம் மம்மி என்று கூவிக்கொண்டுதான் வருவாள். வேலை செய்யும் போது கூட பேச்சு மயம்தான். ஊரில் புதிதாக வந்திருக்கும் திரைப்படங்களை பற்றி, தான் வசிக்கும் குடிசையின் அருகே நடக்கும் சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றி பேச்சினுடைய சிதறும் சிரிப்பு. புளிப்பும் பருப்பும் அரிசி ரொட்டியும் அவளுக்கு பிடித்தமான தின்பண்டங்கள். அதாவது குழம்பு தோசை, குழம்பு சாதமோ தோசையோ இருந்தால் அவளுக்கு கொடுப்பேன். அவள் அதை ருசித்து சாப்பிடும் அழகே அழகு. அந்த ஏழை பெண் அற்புதமான அழகை வரப்பிரசாதமாக வாங்கி கொண்டு வந்திருக்கிறாள் என்று நினைத்து கொள்வேன். சருமத்தில் இயற்கையாகவே பளபளப்பு, மென்மை, கண்களில் ஒளி, இடது மூக்கில் துவாரம் தெரியும். ஆனால் மூக்குத்தி இல்லாத நிலையிலும் வெறுமை தோன்றாத நிறை அழகு அந்த வதனத்தில். அவளுக்கு திருமணமாகி 4 ஆண்டுகள் நிறைந்துவிட்டன. 3 வருடங்கள் மாமியார் வீட்டில் இருந்தாள். வீடு என்றால் ஜூக்கி குடிசை. மாமனார் மாமியார் 2 மைதுனர்கள் கொண்ட குடும்பத்தில் வீட்டுக்கு மூத்த மருமகளாக புகுந்தபோது இருந்த சுமூகமும் இன்சொல்லும் நாளுக்கு நாள் தேய்வதை உணர்ந்தாள். அதன்பின் சிறு சிறு பூசல்கள், குமைச்சல்கள். கணவன் மனைவிக்கு புத்தாடை வாங்கி கொடுத்து விட்டால் அன்றெல்லாம் மாமியார் அங்கலாய்ப்பாள். வீட்டில் ஏகமாக வீண் செலவாகிறதென்று காலையில் தேநீர் போடும்போது சற்று இனிப்பு குறைத்தாள். கை நிறைய கண்ணாடி வளையல்கள் அடுக்கி கொண்டு விட்டாள். சர்க்கரைக்கு பணம் இல்லை என்பார் மாமனார். ஞானோ பார்த்தாள். நிலைமை முற்றிலும் கசந்து விடும் முன் ஒதுங்கி விடுவது என்று நிச்சயித்தாள். கணவனிடம் சொன்னபோது அவன் முதலில், என் பெற்றோரையும் தம்பிகளையும் பிரிய சொல்கிறாயே என்று வெகுண்டு அவளை பிறந்த வீட்டுக்கு அனுப்பிவிட்டான். 2 மாதங்கள் பின் மெல்ல மெல்ல அவள் வாதத்தில் இருந்த நியாயத்தை உணர்ந்து கொண்டான். கணவனோடு தனி குடித்தனம் வைத்தாள் ஞானோ.
அதாவது மாமியாரின் குடிசைக்கு எதிரிலேயே மற்றொரு குடிசை அமைத்து கொண்டு விட்டாள். இருந்தும் சமூகத்தின் விஷநாக்குக்கு வேலை தராமல் நாளெல்லாம் மாமியார் வீட்டில் இருப்பாள். இல்லாவிட்டால் மாமியாரை தன் குடிசைக்கு அழைத்து போய் உட்கார வைத்து பணிவிடை செய்வாள். மாமியார் லாலி மட்டும் ஞானோ வந்த பிறகு என் பிள்ளை மாறிவிட்டான் என்று சொல்வதை நிறுத்தவில்லை. எப்போதாவது மனம் மிகவும் நொந்து போனால் என்னிடம்தான் சொல்லி ஆற்றிக்கொள்வாள் ஞானோ. பாருங்கள் மம்மி, இவர் கணவர் காதோராம் மாதம் பிறந்தால் 150 ரூபாய் தன் தந்தையிடம் கொடுத்து விடுகிறார். மாமனாருக்கு ஏதோ கடனாம், அதை அடைக்கவாம் இந்த பணம். சம்பளத்தில் மிஞ்சுவது 100 ரூபாய்தான். அதில்தான் நாங்கள் இருவரும் காலம் தள்ளுகிறோம். இந்த நிலையில் நான் 2-3 வீடுகளில் வேலை செய்து கொண்டு போகும் 30 ரூபாய் மாமியார் கண்ணில் உறுத்துகிறது. உனக்கு என்னம்மா, 2 பேரும் சம்பாதிக்கிறீர்கள், பாலாகவே சாப்பிடலாம் என்கிறார். மாமியாரோ வீட்டு வேலை செய்தே மாதம் 50 ரூபாய் சம்பாதிக்கிறார். இதை ஒரு நாள் நான் சுட்டி காட்டிய போது, பாவி பெண்ணே, உன் கொல்லி கண்ணை போட்டுவிட்டாயே, நான் ஜுரம் வந்து படுத்து விடுவேனே என்று கையில் இருந்த தேநீரை சாக்கடையில் கொட்டிவிட்டு புலம்பி தீர்த்து விட்டாள் என்றார். பிள்ளைக்கு திருமணமான பிறகு அவனை அந்நியமாக நினைப்பது இந்த சண்டிகரில் மட்டுமில்லை, எல்லா மாநிலங்களிலும் நடப்பதுதான் என்று அவளுக்கு ஆறுதல் சொல்வேன். நிதானமாக வேலை செய்து கொண்டிருக்கும் ஞானோவிடம் சட்டென்று ஒரு பரபரப்பு தோன்றினால் அதற்கு ஒரு அர்த்தம்தான். அவள் கணவர் காதோராம் அவளை அழைத்து போக சைக்கிளில் வந்திருக்கிறான். என்ன பேசிக் கொண்டிருந்தாலும் சரி, அதை அப்படியே நிறுத்தி விடுவாள் ஞானோ. அவசரமாக வீட்டை பெருக்கி மெழுகுவாள். சனத்துக்கு கணம் கண்கள் கணவனின் உருவத்தை பார்த்து பூரிக்கும். மம்மி, அவர் வந்திருக்கிறார், பார்த்தீர்களா என்று 4-5 தடவைகளாவது சொல்லிவிடுவாள். இன்று யோகம்தான், நடக்க மாட்டேன், சைக்கிளில் டபுள்ஸ் போய்விடுவேன் என்று சந்தோஷப்பட்டு கொள்வாள். அவர் பசியா இருக்கிறார் மம்மி, புளிப்பு பருப்பு சாதமோ அரிசி ரொட்டியோ இருக்கிறதா என்று வெக்கத்தோடு கேட்பாள். அவன் புசிப்பதை மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருப்பாள். காதோராமுக்கு 24 வயது என்று கணிக்க முடியாது. 16 வயது பையனை போன்ற தோற்றம், சிரித்த உருண்டை முகம், நல்ல கருப்பு. ஆனால் சந்தன நிறத்தினால் ஞானோ அவன் அருகே நின்றால் ஜோடி மிக பொருத்தமாக இருக்கும். அது என்னதான் அதிசயமோ, அவன் கருப்பு, அவள் நல்ல நிறம். அவனுக்கு உருண்டை முகம், அவளுக்கு நீண்ட வதனம். இருவரும் ஏறக்குறைய ஒரே உயரம் இருந்தும் அழகான ஜோடி என்றுதான் சொல்ல தோன்றும். ஒரு நாள் நான் ஞானோவை கேட்டேன், நீ சைக்கிளில் உன் கணவன் பின்னால் உல்லாசமாக சென்றால் லாலி ஒன்றும் சொல்ல மாட்டாளா? ஆ, எனக்கென்ன பைத்தியமா? எங்கள் குடிசையை நெருங்கும் போதே நான் இறங்கி விடுவேன். அவர் சைக்கிளில் விற்றென்று முன்னால் போய்விடுவார். நான் பின்னால் நடந்து செல்வேன்.
என்றவள் முறுவலோடு, ஒவ்வொரு நாள் உங்கள் தாயார் வேலை செய்யும் இடத்துக்கு போய் அவளை டபுள்ஸில் அழைத்து வாருங்கள் என்று சொல்வேன். அன்றெல்லாம் மாமியார் என்னிடம் மிக அன்பாக இருப்பார் என்றாள். 20 வயதில் இந்த பெண் எத்தனை தூரம் மனத்தத்துவங்களை கற்றுவிட்டாள் என்று நினைத்து அதிசயித்தேன் நான். சிரிப்பும் பேச்சுமாக இருந்த ஞானோ மெல்ல மெல்ல சோர்ந்து வருவதை கவனித்தேன் நான். என்ன ஞானோ, ஏன் இப்படி வாடி போயிருக்கிற என்று ஒரு நாள் நான் கேட்டபோது, இவரை நீங்கள் சமீப காலமாக பார்க்கவில்லையே மம்மி என்று அவள் எதிர்கேள்வி கேட்டாள். யாரை? காதோராமையா? இல்லையே. இளைத்து துரும்பாகி விட்டார் மம்மி. இருமல், ஜுரம், ஆஸ்பத்திரியில் காண்பித்தார். என்ன சொன்னார்கள்? டிபியா. இந்த மாதம் முழுதும் வேலைக்கு போகவில்லை. அவளுக்கு ஆறுதல் சொல்லும் நோக்கத்தோடு, டிபி என்றால் இப்போதெல்லாம் பயமே இல்லை ஞானோ, ஊசி போடுவார்கள் என்றேன். ஆமாம் மம்மி, ஆனால் பாலும் முட்டையும் சாப்பிட வேண்டும் என்கிறார்களே, அதற்கு எங்கே போவோம்? நான் பதில் சொல்லவில்லை. அரை சம்பளம் கிடைக்கும், சில மாதங்கள் அதை கொண்டுதான் சமாளிக்க வேண்டும் என்றாள் ஞானம். உடம்பு குணமாகும் வரை காதோராம் தன் தகப்பனாருக்கு பணம் தர வேண்டாம், மேலே கொஞ்சம் கடன் வாங்கியாவது சத்தான உணவாக சாப்பிட சொல்லு என்றேன். நான் சொன்னால் அவர் கேட்கிறாரோ இல்லையோ. 2ஆம் தேதியன்று ஞானோ வேலைக்கு வந்தபோது லாலியும் கூட வந்தாள். ஞானோவின் முகம் சிவந்து வீங்கியிருந்தது. லாலியின் முகத்தில் சிடுசிடுப்பு. வந்ததும் வராததுமாக, லாலி, உங்கள் பேடி என்னை இன்று இழுத்து வந்திருக்கிறாள் என்றாள். என்ன விஷயம் ஞானோ என்றேன். அநியாயத்தை கேளுங்க மம்மி. அவருக்கு நேற்று அரை சம்பளம் கிடைத்தது. அதில் மாமனார் சண்டை பிடித்து 100 ரூபாய் வாங்கி கொண்டு போய்விட்டார். மீதி இருப்பது 25 ரூபாய். இதில் எப்படி மாதமெல்லாம் நாங்கள் தள்ள முடியும் என்று முறையிட்டாள் ஞானம். லாலியோ 150 கொடுத்து கொண்டிருந்தவன் 100 தானே கொடுத்திருக்கிறான், எங்கள் கணக்கில் 50 ரூபாய் துண்டு விழவில்லையா என்று பொரிந்தாள். எனக்கு தாங்கவில்லை. லாலி, உன் பிள்ளை வியாதியாய் படுத்து கொண்டிருக்கிறான். இந்த நிலையில் அவளிடம் பணம் வாங்கலாமா என்றேன். வாங்காவிட்டால் கடன்காரர்கள் கழுத்தை நெரிப்பார்களே, நான் என் குழந்தைகளும் பட்டினி கிடக்க முடியுமா? காதாராமும் உன் குழந்தைதான் லாலி என்றேன். அவனுக்கென்ன, பெண்டாட்டி இருக்கிறாள், கெட்டிக்காரி, வேலை செய்து தாங்குவாள். 30 ரூபாய் சம்பளத்திலா? எனக்கு என்ன தெரியும், அவள் பாடு அவன் கணவன் பாடு. அதற்கு மேல் பேசி பயனில்லை என்பதை உணர்ந்து கொண்டேன் நான். திருமணம் செய்து வைத்தவுடனேயே பெற்ற மகனை தாய் தந்தையர் விரோதியாக கருத தொடங்கி விடுகிறார்களே, இது என்ன கொடுமை? இப்படி ஒரு விகாரமா மனித மனதில்? நாட்கள் சென்றன. எப்படி சமாளிக்கிறாய் என்று ஞானோவிடம் கேட்டேன். என் தந்தைக்கு எழுதி 100 ரூபாய் வரவழைத்தேன். ஆனால் எத்தனை நாட்கள் இப்படியே முடியும் மம்மி? இதற்கு ஏதாவது ஒரு வழி தேடிதான் ஆக வேண்டும் என்றாள் ஞானம். அவள் தேடிக்கொண்ட வழியும் மனத்தத்துவ அடிப்படையில் இருந்ததில் ஆச்சரியமில்லை.
30ஆம் தேதி வேலைக்கு வந்த ஞானோவோடு மற்றொரு பெண்ணும் இருந்தாள். மம்மி, இன்றிரவு நான் என் பிறந்த வீடு போகிறேன். நாளை முதல் இவள் வேலைக்கு வருவாள் என்றாள் ஞானோ. அடிப்பாவி, உன் கணவன் இப்படி இருக்கும்போது அவனை விட்டு கிளம்புகிறாயே என்று சீறிவிட்டேன் நான். ஞானோ ஆழ்ந்த துயரத்தோடு என்னை பார்த்தாள். அவர் பட்டினி கிடப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை மம்மி. அதுதான் பார்க்காமல் போகிறாயா? இல்லை, அவருடைய நன்மைக்காகத்தான் போகிறேன். என்ன உளறல் இது ஞானோ? உளறல் இல்லை மம்மி, எங்கள் குடிசையும் மாமியார் குடிசையும் எதிரெதிரேதான் இருக்கிறது. அங்கே ரொட்டியும் சோறும் பருப்புமாக சமைக்கிறார்கள். பெற்ற பிள்ளைதானே இவர், இவருக்கு கொடுப்பதில்லை ஏன்? ஏனென்றால் இவர் ஞானோவின் கணவர். அந்த குறையை தீர்க்கத்தான் போகிறேன். அவள் நிறுத்திவிட்டு தொடர்ந்தாள். என்னால் வேலை செய்து கொண்டு அரை வயிற்றுக்கு சாப்பிட்டு கொண்டு இருக்க முடியாது என்று மாமியாரிடம் சொல்லிவிட்டு கிளம்பிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் உண்மை காரணம் அதில்லை மம்மி. நான் சென்றவுடன் என் கணவரிடம் அவருக்கு பாசம் திரும்பிவிடும். பாவம் காதோ, பெண்டாட்டி கல் நெஞ்சக்காரி, பிறந்த வீடு போய்விட்டாள் என்று உருகுவார்கள். அவர் அழைத்து தங்களோடு வைத்துக் கொள்வார்கள். கடன் வாங்கியாவது அவருக்கு நல்ல ஆகாரம் அளிப்பார்கள். ஏனென்றால் அவர்களுடைய பாசம் உண்மையானது. என் உருவம் கண்ணில் பட்டுக்கொண்டே இருப்பதால் அந்த பாசம் மங்கிவிட்டது. நான் சென்று விட்டால் பாசம் மறுபடியும் ஒளிமயமாகிவிடும். 2 மாதங்களில் என் கணவர் குணமடைந்து விடுவார். எனக்கு வேறு என்ன வேண்டும்? அவர் நீண்ட ஆயுளோடு இருந்தால் சரி. ஆனால் காதோராமே உன்னை தவறாக புரிந்து கொண்டால் என் வாழ்வே நாசமாகிவிடும். ஆனால் அந்த நிலை ஏற்படலாமோ என்று அஞ்சி நான் இங்கேயே இருந்தால் அவர் உடல்நிலை தேராது மம்மி. அவர் நலனுக்காக நான் இதை செய்துதான் ஆக வேண்டும். வியாதியோடும் அரை வயிற்று சாப்பாடோடும் அவர் படும் வேதனையை என்னால் தாங்க முடியவில்லை மம்மி. நான் தைரியமாகத்தான் பேசுகிறேன். போகிறேன். பாருங்களேன், 3 மாதங்களுக்கு பிறகு நான் உங்கள் வீட்டில் மறுபடியும் வேலைக்கு வருகிறேனா இல்லையா என்று. கட்டாயம் வருவாய் மகளே என்றேன் நான். கட்டாயம் வருவாள் ஞானோ. மம்மி என்ற அவள் குரல் மறுபடியும் மகிழ்ச்சிமயமாக என் செவிகளில் ஒலிக்கும் என்று என்னுள் ஓர் உறுதி நிறைந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. நன்றி.